Hi, welcome to my இன்னொரு வீடியோ. இன்றைக்கி வந்து இந்த கேரளா matta rice வந்து எப்படி சமைக்கிறதுன்னு பார்க்கலாம். இது சுகர் பேஷண்ட்ஸ்க்குலாம் ரொம்பவே நல்லதுங்க. வெயிட் லாஸ் பண்ணுறவங்களுக்கு கூட இது ரொம்பவே நல்லது. இதை நல்லா ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுக்கலாங்க. நல்லா ஒரு நாலஞ்சு தடவை வாஷ் பண்ணி வச்சுக்கலாம். இது ரொம்ப ஈஸியாக நான் இன்றைக்கி குக்கரில் செஞ்சு காட்ட போகிறேன். நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்க அரிசியை வந்து இதில் போட்டுக்கலாம். நான் இங்கே வந்து ஒரு கப்பு ரைஸ் எடுத்திருக்கேன். இதுக்கு நாலு பங்கு தண்ணி விடணும். நாலுலேருந்து அஞ்சு பங்கு தண்ணி கூட விட்டுக்கலாம். இது வடித்து கூட சாப்பிட்லாங்க. பட் நான் குக்கர்லன்றது வந்து இப்போ பிகினர்ஸ் இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து இது ரொம்பவே ஈஸியாக இருக்கும். சில பேருக்கு வடிக்கிறதுக்கு தெரியாது. இப்போது இதை வந்து நம்ம அடுப்பில் வச்சுக்கலாங்க. அடுப்பில் நம்ம மீடியம் ஃபஸ்ட்டு ஒரே ஒரு விசில் வந்து ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு மற்ற விசில்ஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா மீடியம் ஃப்ளேமில் வைக்கணும். ஆல்மோஸ்ட் ஏழுலேருந்து எட்டு வரைக்கும் விசில் விடலாம். இது தண்ணி நிறைய இருக்கிறதுனால அடியெல்லாம் பிடிக்காது, பயப்பட தேவையில்லை. டெய்லி ஒயிட் ரைஸ் சாப்பிட்றதுக்கு பதிலாக வாரத்தில் ஒரு நாள் இந்த மாதிரி ரெட் ரைஸு, matta rice இந்த மாதிரி சாப்பிட்றது ரொம்பவே நல்லது. அண்ட் ஒரு நாள் மில்லட்ஸ் இந்த மாதிரி மாற்றி மாற்றி ஒரு நாள் சப்பாத்தி அந்த மாதிரி லன்ச் டைமில் நம்ம மாற்றி சாப்பிட்றது வந்து உடம்புக்கு நல்லாவே நல்லது. இந்த மாதிரி ஒரு வடிகட்டி எடுத்துக்கோங்க. நல்லா ஒரு எட்டு விசிலுக்கு அதுக்கப்புறம் அது விசில் அடங்கின உடனே அப்படியே எடுத்து நீங்கள் ஓப்பன் பண்ணி இதில் கொட்டிடலாம். கீழே அடிப்பிடிச்சிருக்காது, நிறைய தண்ணி விட்டதுனால ஒன்றும் ஆகாது, குழைவையும் குழையாது. நீங்கள் பயப்படாமல் பண்ணலாம். பார்க்க தாங்க இந்த அரிசி குண்டு குண்டாக இருக்கும் பாருங்கள். இப்படி மசிச்சுன்னா அழகாக எப்படி சூப்பராக மசியுது பாருங்கள். இதுக்கு காரக்குழம்பு, மீன் குழம்பு இதெல்லாம் ரொம்பவே நல்லாயிருக்கும். நான் இங்கே வந்து காரக்குழம்பு செஞ்சுருக்கேன். அதுக்கு சைட் டிஷ்ஷாக பீட்ரூட் தோரன் ஒரு எக் ஆம்லேட்டும் பண்ணியிருந்தாங்க. ரொம்பவே சூப்பராக இருந்தது. வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் டேக் கேர், பாய்.